வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு மதியம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாழைக்காய் வச்சு தான் ஒரு புதுமையான டிஷ்ஷு செய்ய போகிறோம். வெறும் வாணலில் நல்லா நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் பட்டை போட்டுக்கிறேன், நாலு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு பத்து மிளகு, ஒன்று ரெண்டு மூணு ஸ்பூன் வரமல்லி. இதெல்லாம் கொஞ்சம் நம்ம சிம்மிலேயே போட்டு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். இது போட்டு செய்யும்போது ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வாசனை வர அளவுக்கு வறுத்துக்குங்க, ரொம்ப வறுக்கக்கூடாது. இவங்க எப்படி வாசனை வருது பாருங்க. நல்லா அடி கனமான ஒரு வானலை போட்டு நல்லா சூடு பண்ணிக்கிட்டு அதில் போட்டு அப்படியே சிம்மில் போட்டு வறுத்திங்கன்னா சீக்கிரம் வறுபட்டுருங்க. பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சு பாருங்க. இவங்க எப்படி வறுபட்டுருச்சு பாருங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு கை வெங்காயம் போட்டு நல்லா ப்ரௌன் கலராக வதக்கிக்கலாம். நல்லா ப்ரௌன் ஆகட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா வதக்கணும். இல்லை எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் வெங்காயம்லாம் போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். எண்ணெய் காயாமல் போட்டால் தான் லேட் ஆகும். நல்லா வதங்குது பாருங்க. இப்போ பாருங்க, ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது இங்கே பாருங்க, ரெண்டு வாழைக்காயை நான் தோல் சீவி இந்த மாதிரி சின்னமாக பாருங்க, இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் உப்பு போட்டு அலசி, உப்பு போட்டு அலசினோம்னா அதில் உள்ள வாழைக்காயில் உள்ள பாலெல்லாம் போயிடும். அலசி க க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். அந்த வாழைக்காயை இதில் போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுடலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். உப்பு போட்டு வதக்குனீங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். தக்காளி பச்சை வாசனை போயிடும். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு பாருங்க.
இப்போது இந்த ஸ்டேஜில் எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், காரம் பார்த்து போட்டுக்கோங்க. நான் சில்லி பவுடர் தனி மிளகாய் தூள் தான் போடுறேன். அரை ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பவுடர் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா மசாலாலாம் கோட்டிங் ஆயிடுச்சு. இப்போ சரி சரி வறுத்து வச்சிருக்கிற மசாலா க ஜாமான்லாம் இந்த ஸ்பைஸ் எல்லாம் இதில் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நான் குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் எப்படி குறை குறைன்னு அரைச்சி வந்துருக்கேன் பாருங்க. இங்கே பாருங்க, ரொம்ப பவுடராக அரைக்கக்கூடாது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி குறை குறைன்னு தான் இருக்கணும். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், வாழைக்காய் மசாலா நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கு ஒரு மூணு பத்தை தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காயை நல்லா பேஸ்ட்டாக பால் ஊற்றி அரைக்கணும். அந்த பத்தையை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போது இதில் இதில் கொஞ்சம் பால், திக்கான பால், காய்ச்சின பாலாகவும் இருக்கலாம், காய்ச்சாத பாலும் ஊற்றலாம். நான் காய்ச்சின பால் தான் ஊற்றுறேன். இதை ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வரேன். மசாலா நல்லா வெந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இப்போ பாருங்க, வாழைக்காய் அப்படி வெந்திருக்கு பாருங்க. இப்போது நம்ம குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை பொடியை இதில் போட்டுக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கோங்க. இதை எடுத்து ஒரு டப்பியில், காற்று போகாத டப்பியில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரிலாம் நம்ம செய்யும்போது அதுக்கு தேவையான மசாலாவை நம்ம எதுக்கு போடணுமோ அதுக்கு போட்டுக்கலாம். இப்போ மசாலா போட்டாச்சு. இப்போ பாருங்கள், நான் தேங்காயை பால் ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி வந்திருக்கேன். அதையும் ஊற்றிக்கலாம். நான் ஊற்றிக்கிறேன் கொஞ்சமாக. ஒரு கொதி கொதிக்கட்டும்.
இது வந்து இன்னொரு மெத்தட்லையும் செய்யலாம், அது இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். இது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான, இது வந்து ஹோட்டல் ஸ்டைலில் உள்ள ஒரு வாழைக்காய் மசாலா அது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கொதிக்கட்டும். பாருங்கள், மசாலா ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை போட்டு, கொத்தமல்லி தழை நிறையா போடலாம். என்கிட்ட என்ன இருந்தது அதை தான் நான் போடுறேன். கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இப்போது வாழைக்காய் ஹோட்டல் ஸ்டைல் வாழைக்காய் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு வேணும்னா எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புது புது வீடியோலாம் வந்து சேரும். இந்த மசாலா நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடலாம், நெய் ஊற்றி சாப்பிட்லாம். மற்றபடி சாம்பார் ரசத்துக்கு தொட்டுக்காவும் தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். Thank you, bye.